பாருங்கள், ஃபஸ்ட்டு கையோட சுற்றளவை நம்ம மார்க் பண்ணிக்கலாம். நீங்கள் பிகினர்ஸாக இருக்கவங்க தொடர்ந்து அந்த சைடு ஃபுல்லுமே குண்டூசி போட்டுட்டு கூட நீங்கள் மார்க் பண்ணிக்கலாம். பாருங்கள், அக்கல் பகுதியை மார்க் பண்ணிக்கோங்க. கரெக்டாக எவ்வளோ வருதுன்ற அந்த வளைவு வரைக்கும் ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. நம்ம அக்கல் கிட்ட வராமல் அதுக்கு முன்னமே தச்சுட்டு நிறுத்திட்டு இந்த மாதிரி மார்பு சுற்றளவையும் அளந்துக்கோங்க. இந்த மார்பு சுற்றளவை கரெக்டாக பார்த்து அளந்துக்கோங்க சைடு ஜாயின் பண்ணும்போது. நம்ம ஏற்கனவே மேலே மார்க் பண்ணியிருக்கிற பகுதி இந்த பகுதியும் ஒன்றா இருக்கணும். பாருங்கள், அந்த கையோட அக்கு அந்த அக்கல் வளைவும் இந்த மார்பு சுற்றளவும் ஒரே புள்ளியில் நம்ம மார்க் பண்ணது இருக்கணும். பாருங்கள், இடுப்பு பட்டி பகுதியில் அளவு எடுத்துக்கிறேன். இதை பெரும்பாலும் எடுக்க மாட்டாங்க யாரும், ஆனால் நீங்கள் எடுத்து பாருங்கள், ப்ளவுஸ் பர்ஃபெக்டாக இருக்கும். சைடு ஜாயின் பண்ணுறதுல நிறைய சந்தேகம் வரும். நான் டிஸ்கிரிப்ஷனில் நான் அந்த லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் தெளிவாக பார்க்கணுன்னா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.